நாடு முழுவதும் தேசிய இயக்கமாக தூய்மை இந்தியா இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்தியா தூய்மையாகவும் சுகாதாரமும் இருக்க வேண்டும் என்ற மகாத்மா காந்தியடிகளின் கனவு நனவாக்கப்பட வேண்டும் எனவும் மக்கள் இயக்கமாக இத்திட்டம் செயல்படுத்த வேண்டும் என பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தொடங்கி வைத்தார். தூய்மை இந்தியா இயக்கத்திற்கு மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. தாங்கள் குடியிருக்கும் பகுதியில் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், அதேபோன்று பள்ளி கல்லூரியில் உள்ள பகுதியில் மாணவ மாணவிகள் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு வாகனம் மூலம் திருச்சி மாவட்டம் உத்தமர்செல்லி கிராமத்தில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் அப்பகுதியில் உள்ள பள்ளியில் தூய்மை குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் பள்ளி மாணவ மாணவிகளிடம் நடத்தப்பட்டது. பொதுமக்களும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளும் தூய்மையாக எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என சிறுகமணி வேளாண் அறிவியல் நிலைய பயிர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் முனைவர் சீபா ஜாஸ்மின் கூறும்போது,
தூய்மை பாரதங்கிற திட்டத்தை நம்ம மோடிஜி வந்து இப்ப பரவலா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்களுக்கு மக்கும் குப்பை, மக்காத குப்பை அதை வந்து எப்படி தரம் பிரிக்கலாம், அதை வந்து மக்கும் குப்பையை கரெக்டா இந்த காய்கறி வேஸ்ட்டு, சாப்பாட்டு வேஸ்ட்டு அதெல்லாம் வந்து மக்கும் குப்பையில போடணும். அது வந்து ஒரு பச்சை கலர் குப்பை தொட்டியா இருக்கணும். மக்காத குப்பை வந்து பிளாஸ்டிக் வேஸ்ட்டு, பேப்பர் வேஸ்ட்டு அதெல்லாம் வந்து மக்காத குப்பை தொட்டி அது வந்து ரெட் கலர்ல வச்சு ஸ்கூல்ல வந்து தூய்மை பாரதம் எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு விழிப்புணர்வை வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நம்ம தரோம். அது மட்டும் இல்ல, பிள்ளைங்க வந்து தன்னோட உடல்நலத்துல வந்து ஆரோக்கியத்தை கடைபிடிக்கணும், தூய்மையா டெய்லி ஸ்கூலுக்கு குளிச்சுட்டு வரணும், வீட்லயுமே வீட்டை வந்து தூய்மையா வச்சுக்கணும். இதெல்லாம் பத்தி ஒரு விழிப்புணர்வை குழந்தைங்களுக்கு இந்த தூய்மை பாரதம் ப்ரோக்ராமை வச்சு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்.
தூய்மை இந்தியா விழிப்புணர்வு நிகழ்ச்சி மூலம் தாங்கள் வீடுகளையும் சுத்தமாக வைத்துக் கொள்வோம், நாட்டையும் சுத்தமாக வைத்துக் கொள்வோம் என பள்ளி மாணவிகள் கூறும்போது,
மக்கும் குப்பை என்பது காய்கறிகள், தோல், காய்கறி தோல்கள் மற்றும் பழங்கள், தோ பேப்பர்கள், துணிகள். இதை வந்து நம் வந்து பச்சை பச்சை பெட்டின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து நம்ம இது நம்ம வீட்டிலே த இது பண்ணி நம்ம பச்சை பெட்டின்னு அதில் போட்டு அதில் வந்து நம்ம போடணும். அப்புறம் வந்து டெய்லியும் வ வண்டி எடுக்கும் போது பிரித்து எல்லா காய்கறி தோல்கள், இந்த மாட்டம் மக்கும் குப்பைகள், மக்காத குப்பைகள் பிரித்து கொடுத்தா எல்லாம் க வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க சில அங்கே வந்து பி பிரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. நம்ம வந்து நம்ம பிரித்து இது பண்ணால் அவங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பிரித்து இது பண்ணிக்கோங்க. இப்படி செஞ்சாதான் நம்ம நாடு சுத்தமாக இருக்கும்னு என்று சொல்லி கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஸ்கூல்லையும் இதே மாட்டம் தான் செய்கிறோம், வீட்லேயும் இதே மாட்டம் தான் செய்கிறோம்.
நாங்களும் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுவோம். எங்கள் நாடும் சுத்தமாக இருக்கும், நாங்களும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிக் கொடுக்கும்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மகாத்மா காந்தியின் கனவு திட்டமான தூய்மை இந்தியா திட்டத்தை நகரம் முதல் கிராமங்கள் வரை செயல்படுத்தியதால் கிராமத்தில் உள்ள பள்ளி சிறுமிகள் வரை தூய்மை இந்தியா இயக்கம் சென்றது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.